11ம் நாள் காலை திருவிழா, நாகம் திருவீதியுலா. அடடா, நயினாதீவு ஸ்ரீ நாகபூசணி அம்மன் ஆலய வருடாந்த மகோற்சவம்னா சும்மாவா? ஒவ்வொரு நாளும் ஒரு அதிசயம். இன்னைக்கு, அதாவது ஜூலை 6, 2025, 11ம் நாள் காலை திருவிழா, அதுவும் வாயுபட்சினி நாகம் திருவீதியுலா அப்படின்னா அதுக்குன்னு ஒரு தனிச் சிறப்பு இருக்கு. அதை பத்தி தான் நாம இப்போ பார்க்க போறோம். மனசெல்லாம் அங்கேயே பறக்குதுங்க. விடியற்காலை வைபவங்கள்: ஒரு பக்திமயமான ஆரம்பம். பொதுவா திருவிழா நாட்கள்ல நயினாதீவுல விடியற்காலையிலேயே ஒரு தனி உற்சாகம் இருக்கும். 11ம் நாள் திருவிழா அப்படின்னதும் பக்தர்கள் கூட்டம் அலைமோதும். விடியற்காலையில 4 மணி சுமாருக்கு சங்கு, நாதஸ்வரம், மேளதாளங்கள்னு கோவில் வளாகமே அதிர்ந்திருக்கும். அம்மனை துதிக்கும் பக்தி பாடல்கள் காதுல தேன் பாயிற மாதிரி ஒலிக்கும். காலை 6 மணி வாங்குல அம்பாளுக்கு விசேஷ அபிஷேகங்கள் ஆரம்பிக்கும். பால், தேன், இளநீர், பன்னீர், தயிர்னு பல திரவியங்களால அம்பாள நீராட்டுவாங்க. பார்க்கும்போதே மனசுக்கு அவ்வளவு ஒரு ஆனந்தம். அபிஷேகம் முடிஞ்சதும் அம்பாளுக்கு புது வஸ்திரம் சாத்தி பலவிதமான ஆபரணங்களால அலங்காரம் பண்ணுவாங்க. ஒவ்வொரு நகையும் அவ்வளவு நுட்பமா அழகா செஞ்சிருப்பாங்க. அம்பாளை பார்த்தா அப்படியே கண் கொட்டாம பாத்துக்கிட்டே இருக்கலாம். அப்போ அந்த பக்தி பரவசம் கோவிலுக்குள்ளேயே ஒரு தெய்வீக அதிர்வுன்னு சொல்லலாம். சாமி தரிசனம் பண்ண வந்த மக்கள் கூட்டம் அம்பாளின் அழகை பார்த்து மெய்மறந்து போயிருப்பாங்க. இந்த அபிஷேகமும் அலங்காரமும் காலை சுமார் 8 மணி வரைக்கும் நடந்திருக்கும். வாயுபட்சினி நாகம் ஒரு தனித்துவமான திருவுருவம். இந்த 11ம் நாள் திருவிழாவோட உச்சக்கட்டமே வாயுபட்சினி நாகம் திருவீதியுலாதான். இந்த நாகம் சாதாரண நாகம் இல்லைங்க. புராணங்கள்ல நாகாபரணமா அம்பாளுக்கு துணையா இருக்கிற நாகத்தோட ஒரு வடிவம்னு சொல்வாங்க. இது ஒரு சிறப்பு வாய்ந்த அலங்காரம். பொதுவா இந்த வாயுபட்சினி நாகம் ஒரு பெரிய மூங்கில் அல்லது மரத்தாலான சட்டத்துல செஞ்சிருப்பாங்க. அத நாகத்தோட உருவம் மாதிரி வடிவமைச்சு கண்ணாடிகள், பல வண்ண துணிகள், பூக்கள்னு விதவிதமா அலங்கரிச்சிருப்பாங்க. இந்த அலங்காரத்தை உருவாக்குறதுக்கே பல மணி நேரம் ஆகும். அந்த நாகத்தோட முகப்புல அம்மனோட திருவுருவம் வைக்கப்பட்டிருக்கும். சில சமயம் ஒரு சிறு நாகராணி வடிவமோ அல்லது அம்பாளின் ஒரு சின்ன விக்கிரகமோ வைக்கப்பட்டிருக்கும். இது எல்லாமே பக்தியோடும் கலையுணர்வோடும் செய்யப்பட்டிருக்கும். இந்த அலங்கார நாகத்தை கோவில் நிர்வாகிகளும் பக்தர்களும் சேர்ந்து சுமந்து வருவாங்க. இது ஒரு பெரிய வேலை. ஏன்னா இது கனமா இருக்கும், அதை நேர்த்தியா தூக்கி வரணும். பக்தி இருந்தா போதும், எல்லாம் எளிதா நடக்கும்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரிதான் இதுவும். வீதியுலா ஆரம்பம். பக்தி பெருவெள்ளம். சுமார் காலை 9, 10:30 மணி வாக்குல வீதியுலா ஆரம்பிக்கும். கோவில் பிரகாரத்தை சுத்தி வரும்போதே மக்கள் கூட்டம் நிரம்பி வழியும். நாகம் வெளிவந்ததும் மக்கள் அரோகரா, அம்மா போற்றி ன்னு பக்தி கோஷங்கள் எழுப்புவாங்க. மேளதாளங்கள், நாதஸ்வரம், சங்குன்னு கோவிலே திருவிழா கோலம் பூண்டிருக்கும். வீதியுலா அப்போ பக்தர்கள் தங்களோட நேர்த்திக்கடனை செலுத்துவாங்க. கற்பூரம் ஏத்தி வணங்குறது, தேங்காய் உடைக்கிறது, தீபங்கள் ஏத்துறதுன்னு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா தன்னோட பக்தியை வெளிப்படுத்துவாங்க. சிலர் மண்டியிட்டு வருவாங்க, சிலர் அலகு காவடி எடுப்பாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம மனசுக்குள்ள ஒருவித சிலிர்ப்பு ஏற்படும். பக்தி அப்படிங்கிறதுக்கு ஒரு எல்லையே இல்லைன்னு புரியும்.
வீதியுலாவின் முக்கியத்துவம், நாகதேவதையின் அருள். வாயுபட்சினி நாகம் திருவீதியுலா அப்படிங்கிறது நாகதேவதைக்குரிய ஒரு சிறப்பு நாள். நாகங்கள் இந்து மதத்துல ரொம்பவே புனிதம் வாய்ந்தவையா கருதப்படுது. அம்பாளுக்கும் நாகங்களுக்கும் இடையே ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்கு. அம்பாள் நாகாபரணியா இருக்கிறாங்க. நாகதோஷம் இருக்கிறவங்க, பாம்பு கடிப்பட்டவங்க அல்லது பாம்பு சம்பந்தமான பயம் இருக்கிறவங்க இந்த நாள்ல நாகத்தை தரிசிச்சா நல்ல பலன் கிடைக்கும்னு நம்புவாங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க, நாகதோஷம் இருக்கிறவங்க இந்த நாள்ல கோவிலுக்கு வந்து வேண்டிக்கிட்டா அம்பாள் நாகதேவதையோட துணையோட அவங்களுக்கு அருள் புரிவாங்கன்னு பெரியவங்க சொல்வாங்க.
அக்கா இது ஏன்னா சித்தோக்கு போற வீட்டுல.
இந்த நாகம் திருவீதியுலா மக்களை இறைவனோட இன்னும் நெருக்கமா இணைக்கும் ஒரு முக்கியமான நிகழ்வு. பக்தர்களின் அர்ப்பணிப்பு, தாராளமான சேவை. வீதியுலா போய்கிட்டு இருக்கும்போது கோவில் தொண்டர்கள், தன்னார்வலர்கள்னு பலரும் பக்தர்களுக்கு சேவை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நீர்மோர், சுண்டல், பழங்கள்னு பிரசாதங்கள் கொடுப்பாங்க. வெயில் அதிகமா இருந்தா அதுக்கு தகுந்த மாதிரி ஏற்பாடுகள் பண்ணிருப்பாங்க. வயசானவங்க, குழந்தைகள்னு எல்லாருக்கும் உதவுவாங்க. இந்த பக்தி மனப்பான்மையும் சேவை உணர்வும் பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கும். திருவிழா அப்படிங்கிறது வெறும் சாமி கும்பிடுறது மட்டும் இல்ல, மத்தவங்களுக்கு உதவுறதும் அன்பு செலுத்துறதும் கூடத்தான். திருவிழாவின் முடிவு ஆனந்தமயமான நிறைவு. வீதியுலா முடிஞ்சு நாகம் மீண்டும் கோவிலுக்குள்ள வந்ததும் அம்பாளுக்கு தீபாராதனை நடக்கும். அப்போ கோவில்ல இருக்கிறவங்க எல்லாருமே ஒரு சேர ஆரவாரம் பண்ணி அம்பாள துதிப்பாங்க. இந்த 11ஆம் நாள் திருவிழா காலையிலேயே இவ்வளவு கோலாகலமா நடக்கும். அதுக்கப்புறம் நண்பகல் பூஜை, பிரசாத விநியோகம்னு கோவில் ஒரு நாள் முழுக்கவே பக்தர்களால நிரம்பி இருக்கும். நயினாதீவு ஸ்ரீ நாகபூசணி அம்மன் ஆலயத்துல நடக்கிற இந்த 11ஆம் நாள் வாயுபட்சினி நாகம் திருவீதியுலா ஒவ்வொரு பக்தருக்கும் ஒரு மறக்க முடியாத அனுபவத்தை கொடுக்கும். அம்பாலோட அருளையும் நாகதேவதையோட ஆசியையும் ஒரு சேர பெறறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்புன்னு சொல்லலாம். இந்த மாதிரி ஒரு பக்திமயமான அனுபவத்தை பெற நீங்களும் இந்த திருவிழாவுக்கு ஒரு வாட்டி போயிட்டு வாங்க. மனசுக்கு அவ்வளவு ஒரு நிம்மதி கிடைக்கும்.